பல ஆண்டுகளுக்கு முன்பு மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ள ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு வயதான ஞானி வாழ்ந்து வந்தார். அவர் தனது ஞானத்திற்காகவும் மக்களை வாழ்க்கையின் கடினமான சவால்கள் வழியாக வழிநடத்தும் திறனுக்காகவும் பரவலாக அறியப்பட்டார். ஒரு நாள் கிராமத்திலிருந்து ஒரு சிறுவன் அவரிடம் வந்தான். தனக்குள் வளர்ந்து வரும் கோபம் மற்றும் கசப்பு உணர்வுகளால் அவன் துன்பப்பட்டான். தாத்தா, எனக்கு புரியவில்லை. சமீபத்தில் நான் மிகவும் கோபமாக உணர்கிறேன். எனக்குள் ஒரு புயல் உள்ளது போல் உணர்கிறேன். அதை எப்படி அமைதிப்படுத்துவது என்று தெரியவில்லை. நான் இப்படி உணர விரும்பவில்லை, ஆனால் அதை நான் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று அச்சிறுவன் கூறினான். அதற்கு ஞானி, என் குழந்தாய், நீ உணருவது அசாதாரணமானது அல்ல. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு நிலையான போர் உள்ளது. அது இரண்டு ஓநாய்களுக்கிடையே ஒரு போராட்டம் என பதிலளித்தார். ஒரு ஓநாய் தீயது. அது கோபம், பொறாமை, துக்கம், வருத்தம், ஆசை, அகந்தை, குற்ற உணர்வு, வெறுப்பு, தாழ்மை, பொய், போலி பெருமை, மேலாதிக்கம் மற்றும் அகங்காரம் உடையது. மற்றொரு ஓநாய் நல்லது. அது மகிழ்ச்சி, அன்பு, நம்பிக்கை, அமைதி, தாழ்மை, கனிவு, நல்லெண்ணம், பச்சாதாபம், தாராள மனப்பான்மை, உண்மை, அனுதாபம் மற்றும் நம்பிக்கை உடையது என அந்த ஞானி இரு ஓநாய்கள் பற்றியும் விளக்கினார். அதற்கு சிறுவன், தாத்தா, எந்த ஓநாய் வெல்லும் என்றான் ஆர்வமாக. இதில் நீ எதற்கு உணவளிப்பாய் என அச்சிறுவனிடம் ஞானி வினவினார். சிறுவன் அமைதியாக அமர்ந்தான். ஞானியின் வார்த்தைகள் அவனுக்குள் ஊறுகின்றன. ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ஒரு தேர்வு உள்ளது என்பதை அவன் உணர்ந்தான். அவன் தனது கோபம், பொறாமை மற்றும் பெருமை ஆகியவற்றால் இருண்டோநாய்க்கு உணவளிக்க முடியும். அல்லது அவன் கனிவு, பச்சாதாபம் மற்றும் அன்பு ஆகியவற்றால் ஒளியோநாய்க்கு உணவளிக்க முடியும். காலப்போக்கில் பையன் ஒளியோநாய்க்கு உணவளிக்க தேர்வு செய்ததால் இருண்டோநாய் பலவீனமடைந்து வருவதை கவனித்தான். அவனுக்குள் இருந்த புயல் அமைதியடையத் தொடங்கியது. மேலும் அவன் முன்பை விட அமைதியாக உணர்ந்தான். இரண்டு ஓநாய்களுக்கிடையேயான போர் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒன்று. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு தேர்வு வழங்கப்படுகிறது, இருட்டை உணவளிக்க அல்லது ஒளியை வளர்க்க. வெல்லும் ஓநாய் நாம் உணவளிக்க தேர்வு செய்யும் ஒன்று. நினைவில் கொள்ளுங்கள், தேர்வு செய்யும் சக்தி எப்போதும் உங்களுடையது. புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள்.